என் பேர் அவினேஷ் இப்போ நடைபெற நடைபெற்ற ரேட்டிங் ஈசன் கேம் பியூத் இந்தியாவுக்கு தங்கப்பதிக்க நன்றிக்கும் ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு அது எங்கள் ஊர் வந்து வடுவூர் திருவாரூர் மாவட்டம் வடூர் மன்னே திருவிழா வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சேன் என் கிளப் வந்து ஏஎம்சி வடுவூர் படித்தது எங்கள் எனக்கு அப்பா இல்லை எங்கள் அம்மா மட்டும் தான் எங்கள் நாலு போய் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க எங்கள் அம்மா மட்டும் தான் வளர்த்தாங்க எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்குது நான் படித்ததுலாம் வந்து எஸ்டிடி தேனியில் படித்தேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தஞ்சி ஏழு ஆறு வருஷம் எஸ்டிடி தான் படிச்சிருந்தேன் இப்போ வந்து எனக்கு அங்கே கோச்சாக இருந்த ராஜேஷ் சார் நாகராஜர் நன்றி சொல்லிக்கிறேன் இது எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு அமைச்சர் தலைவர் கப தமிழ்நாடு தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகம் தலைவர் சோலை சோலை சோலைராஜ சார் அவருக்கும் செயலாளர் சவிவுலா சார் அவருக்கும் எங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக் மாவ திரு திருவாரூர் டிஸ்ட்ரிக் மாவட்ட அமைச்சர் கபடி தலைவர் ராஜேந்திர சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் இதுமாரி இப்போ நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் வேல்ஸ் வசதியில் படிக்கிறேன் அங்கே எனக்கு கோச் வந்து புலி சார் அங்கே இருக்காரு அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அவங்க யார் சந்திச்சேன் சந்திச்சு இதுமாரி வாழ்த்து சொன்னார் வாழ்த்து சொல்லி காசு மூக்கத்தகைய காசு ரூபாய் ஐம்பது ஐம்பதாயிரம் கொடுத்தாரு அது மூலமாக அரசாங்க அரசாங்க வேலை வாய்ப்பும் ஒரு வீடும் ஏற்படுத்தி தவிர சொன்னார் ரொம்ப நன்றி சார்